அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு கேள்வி, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு சந்தேகம் கூட, நம்ம ஜென்ரல் லைவ் வைக்கிறோம், அதுலேயே வந்து இந்த கேள்வியை திரும்ப திரும்ப கேட்குறாங்க. ஸோ அது முக்கியமான கேள்வி அப்படின்றக்காக தான் அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம முழுசாக வந்து பார்க்க போகிறோம். அதாவது group 4 எக்ஸாமுக்கு GK எப்படி படிப்பது, எல்லாருமே இருக்க ஒரு டவுட் தான் இந்த கேள்வி. அதாவது சிலபஸ் வைஸ் படிக்கிறதா இல்லை புக்கு வைஸ் படிக்கிறதா, அதாவது ஒரு டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணி படிக்கலாமா, ஓனாக படிக்கலாமா, GK எப்படியாச்சும் கவர் பண்ணணும், சயின்ஸ் எப்படி படிக்கிறது, கரண்ட் அஃபேர்ஸ் எப்படி படிக்கிறது, யூனிட் 8 and 9 எப்படி படிக்கிறது, இந்த மாதிரி கேள்விகள் அதிகமாக வரனால, சரி எனக்கு டெலிகிராம்லேயும் நிறையா மெசேஜ் வரனால அதை பற்றி தான் இதெல்லாம் எப்படி படிக்கலாம், எப்படி படித்தா நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம முழுசாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஓகேவா, பார்த்துடலாம். அதாவது இந்த வீடியோ வந்து முழுமையாக பார்த்தா தான் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக நம்ம சேனலுக்கு வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தெளிவாக நான் சொல்லுவேன். நம்மளுடைய மாணவர் வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு தெளிவாக என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ group 4 GK அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா மொத்தம் எத்தனை கொஸ்டின் வருது? 75 கொஸ்டின் வருது. ஓகேவாங்க, 75 கொஸ்டின் வருது. அந்த 75 கொஸ்டினுக்கு வந்து நம்ம ஒரு 65வது எடுக்கலாம். நான் சொல்கிற முறையில் நீங்கள் படிச்சிங்கன்னா 65 எடுக்கலாம். ஓகேவா, எப்படி நான் சொல்கிறேன் பாருங்களேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, சிலபஸ் வச்சு உங்கள் கையில் இருக்கணுங்க. ஒன்று பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. செல்லையே இருக்கிறது கூடாது. முடிஞ்ச அளவுக்கு பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கிட்டு சிலபஸ் வைஸ் அந்த இப்போ சிலபஸ் வைஸ் புக்கில் எங்கெங்கே இருக்குது அப்படின்றத வந்து மார்க் பண்ணுங்கள். நான் வந்துட்டு வேர் டு ஸ்டடின்னு ஒரு வீடியோ கொடுப்பேன். இப்போதைக்கு நீங்கள் கையில் வச்சுருந்தீங்கன்னா, சிலபஸ் வச்சுருந்தீங்கன்னா, இப்போ சிந்து சமவெளி நாகரிகம் ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு பாருங்கள். பார்த்து 6th புக்கில் இருக்கும், 9th புக்கில் இருக்கும், +1 புக்கில் இருக்கும். இது மூணையும் அந்த சிலபஸ் பக்கத்துலையோ இல்லை தனியாக ஒரு நோட்டு போட்டோ நீங்கள் எப்படியா ஒன்று அந்த சிலபஸ் வைஸ் புக்கு எங்கே இருக்குன்னு பார்த்து வச்சுக்கோங்க. ஆனால் நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணும்போது எப்படி படிக்கணும் அப்படின்னா, அடுத்து சிலபஸ் வைஸ் புக்கில் எங்கெங்க இருக்குன்னு பார்த்துக்கணும். உங்களுக்கு எந்த பாடம் சிலபஸில் இருக்குது, எந்த பாடம் சிலபஸில் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. அந்த விஷயத்தை பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்களேன், இம்பார்ட்டன்ட் டாபிக் கொஸ்டின் ஏரியா. அதாவது இப்போ நீங்கள் சிலபஸ் வைஸ் படிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், படிக்கலாம், நல்லது கிடையாது, நல்லா படிக்கலாம், டைம் இருக்குது, படிக்கலாம். இதுவே வந்து நம்ம சிலபஸ் வைஸ் படிக்கிறது நல்லதா, புக் வைஸ் படிக்கிறது நல்லதா அப்படின்றதெல்லாம் தாண்டி நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன் கேளுங்க. அதாவது TNPSCயில் இப்போ 75 கேள்விகள் கேட்குறாங்கன்னா, எந்த பாடத்துலேருந்து அதிக கேள்விகள் கேட்குறாங்க, எந்த பாடத்தை படித்தா அதிக மார்க் வாங்கலாம் அப்படின்ற விஷயத்தை நீங்கள் உள்வாங்கி அதற்கேற்ற மாதிரி படிக்கணும். நமக்கு தேவை வந்து சிலபஸை முடிக்கிறதோ இல்லை புக் வைஸாக படிக்கிறதோ, யார் என்ன கேள்விகள் கேட்டாலும் பதில் சொல்வதோ கிடையாது நண்பர்களே. நமக்கு என்ன தேவைன்னா, TNPSCயில் 75 வினாக்கள் வந்து GK சைட்லேருந்து கேட்குறாங்களே, அந்த 75 வினாக்களில் நீங்கள் ஒரு 65ஓ 70ஓ போட்டால் உங்களுக்கு வேலை கிடைக்கும், அதுதான் உறுதி. ஸோ அதுக்கு தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறமே தவிர்த்து புக்கை முடிக்கிறதுக்காகவோ சிலபஸை முடிக்கிறதுக்காகவோ படிக்க போகிறதில்ல. group 4 exam pass பண்ண எல்லாருமே சிலபஸை முழுசாக முடிச்சாங்கன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நானும் group 4 exam pass பண்ணியிருக்கேன், நானும் வந்து சிலபஸை முழுசாக முடிச்சேன்னா கேட்டால் கிடையாது. ஸோ அதனால் கொஸ்டின் ஏரியாவை பார்த்து பார்த்து படிக்கணும். எந்த ஏரியாவில் கொஸ்டின்ஸ் அதிகமாக வரும் அப்படின்னா, இப்போ நான் சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்களேன்.
அது எப்படி சொல்கிறதுனா, இப்போ நீங்கள் நான் உங்களுக்கு இப்போ 11th history இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஓகேவா? அதில் சிந்து சமவெளி இருக்கும், குப்தர்கள் இருக்கும், முகலாயர்கள் இருக்கும், டெல்லி சுல்தான்கள் இருக்கும், 4 பாடம். அப்புறம் என்ன இருக்கும், மராத்தியர்கள் பாடம் இருக்கும். அப்புறம் இந்த சமய இயக்கங்கள்னு சொல்லிட்டு கடைசி பாடம் ஒன்று இருக்கும். இந்த மாதிரிக்கு பாடங்கள் ஒரு 5 பாடங்கள் 11th ஹிஸ்ட்ரியில் இருக்கும். இந்த பாடங்களை படிக்க எவ்வளோ நேரம் ஆகும் தெரியுமா? ஒரு பாடம் படிக்கிறதுக்கே குறைஞ்சது 3லேருந்து 4 மணி நேரம் ஆகும். அப்படி இருந்தாலும் மனப்பாடம் ஆகுமா? ஆகவே ஆகாது. ஒரு 5 பாடம்னு வச்சுக்கோங்க, 20 மொத்தம் மணி நேரம் சொல்கிறேன், மொத்தம் ஒரு 24 மணி நேரமாக தான் ஆகும் அந்த பாடத்துக்கு, ஓகேவா? மொத்தம் நான் சொல்லக்கூடியது 24 மணி நேரம். அந்த 5 பாடங்களுக்கு தான் நான் சொல்கிறேன். அந்த 5 பாடங்களையும் அதை படித்து ரீட் பண்ணுறதுக்கே அவ்வளோ நேரம் ஆயிரும். அதை ரிவிஷன் பண்ணி மைண்டுக்குள்ளே வைக்கவே முடியாது. அதே டயத்தில் இந்த சில சப்ஜெக்ட்லேருந்து கேள்விகள் எப்படி கேட்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த நீங்கள் இவ்வளோ வேணால் ஒதுக்கி படித்து 24 மணி நேரம் வந்து ஃபஸ்ட்டு நான் ரீட் பண்ணுற சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் படிக்கணும், 20 மணி நேரம் ஆகும். அதாவது உங்களுக்கு டைமே இருக்காதுங்க, இப்படியே டைம் ஆகிட்டு அடுத்து ரிவிஷன் பண்ணணும். அப்படின்றப்ப இந்த பாடங்கள்லாம் படித்து முடிக்க ஒரு மாதம் 1.5 மாதம் கூட ஆகும். ஆனால் கேள்விகள் என்பது 2 அல்லது 3 கேட்பாங்க, புரியுதா? அந்த 2 3 எப்படி கேட்பாங்கன்னா, ஒன்று புக் பேக்காக இருக்கும், இல்லாட்டி பாக்ஸ் கொஸ்டினாக இருக்கும். 2 கொஸ்டினில் ஒரு கொஸ்டின் புக் பேக்காக இருக்கும், ஒரு கொஸ்டின் வந்து பாக்ஸ் கொஸ்டினாக இருக்கும். ஒரே ஒரு கொஸ்டின் நீங்கள் கஷ்டப்பட்டு படிச்சிருக்கிறதுக்கு ஒரு கொஸ்டின் உள்ளக்காந்து கேட்டிருப்பாங்க, அவ்வளோதான். ஸோ நீங்கள் இதுக்காக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது. அதைத்தான் நான் என்ன சொல்கிறேன்னா, இம்பார்ட்டன்ட் டாபிக். இந்த இப்போ நீங்கள் 11th history படிக்கிறதுக்கும் இப்போ 10th polity இருக்குது பார்த்தீங்களா? இல்லைங்க சொல்கிறேன், 10th polity படிக்க எவ்வளோ நேரம் ஆகுன்னா ஒரு பாடத்துக்கு 2 மணி நேரம் ஆகுன்னு வைங்க. மொத்தம் 3 பாடம் நீங்கள் அந்த பாடத்தை 10th பாலிட்டியில் ஒரு மொத்தம் 3 பாடம், 1ஆம் பாடம், 2ஆம் பாடம், 3ஆம் பாடம், இந்த பாடங்கள் இருக்குது பார்த்தீங்களா? இந்த பாடங்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 பாடம் படிக்க ஒரு பாடத்துக்கு 2 மணி நேரம் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். 3 பாடத்துக்கு 6 மணி நேரம் அழகாக ஒரே நாளில் முடிக்கலாம். சரி வேணாம், நம்ம ஒரு 3 நாள், ஒரு நாளைக்கு ஒரு பாடம் படித்தாலும் 3 நாளில் முடிச்சிடலாம். இந்த 3 பாடங்கள் நீங்கள் படிச்சீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் 7லேருந்து 10 கொஸ்டின் அழகாக போட்டுடலாங்க. நீங்கள் 11th ஹிஸ்ட்ரியை உட்காந்து உட்காந்து படித்து ஒரு மாதம் கூட ஆகும் அந்த பாடங்கள்லாம் படிக்க. அப்படி படித்து ஒரு மாதம் 2 மாதம் இழுத்துகிட்டே இருக்கும், மறந்து மறந்து போகும். அந்த பாடத்தை படித்து நீங்கள் 2-3 மார்க் வாங்குறதுக்கும், அதாவது 3 மார்க் 1 மார்க் தான். ஏன்னா புக் பேக்கு பாக்ஸ் படித்தாலே போதும் 11th ஹிஸ்ட்ரியில். ஏன்னா புக் ஃபுல்லாக படிக்கணுன்றா ஒத்த மார்க் நீங்கள் முட்டி முட்டி படிக்கிறதுக்கும் இந்த 7 to 10 கொஸ்டினுக்கும் வித்தியாசம் இருக்குது, ஓகேவா? ஸோ அதனால தான் சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன்னா, எந்த பாடம் முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அந்த பாடத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து வினாக்கள் எதன் அடிப்படையில் கேட்குறாங்க அப்படின்ற பார்த்து அதன் அடிப்படையில் நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கொஸ்டின் அப்போ இப்போ நீங்கள் 75 கொஸ்டின்னா இப்போ நீங்கள் 10th polity படிச்சிங்கன்னா ஒரு 10 கொஸ்டின் போட்டுறோம், 7 கொஸ்டின் போட்டுடலாம். 75க்கு 7 மார்க் வாங்கிடுங்க. அதுக்கப்புறம் 7th ஹிஸ்ட்ரியில் டெல்லி சுல்தானு, விஜயநகர பாமினி அரசுகள், அடுத்து முகலாயர்கள், பிற்கால சோழர், பிற்கால பாண்டியர், இந்த மணிக்கு சிலபஸில் இருக்கக்கூடிய பாடங்களை நீங்கள் படிச்சீங்கன்னா அதிலிருந்து வந்து ஒரு 3லேருந்து 4 கேள்விகள் எப்பவுமே கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ அதுலேருந்து ஒரு 3-4 கேள்விகள் எடுத்துடலாம். ஓகேவா? அப்போ ஒரு 10-11 கொஸ்டின் ஆயிடுச்சா? சிக்ஸ்த்தில் சிந்து சமவெளி, குப்தர், தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள், சங்ககாலம், இந்த மாதிரி பாடங்கள் சிலபஸ் இருக்க பாடங்கள் இருக்கும் பார்த்தீங்களா? இதை படிச்சிங்கன்னா அதில் 2லேருந்து 4 கொஸ்டின் கூட வரும். எப்பயுமே 4 கொஸ்டின் கூட சிக்ஸ்த்து ஹிஸ்ட்ரிலேருந்து வந்துடும். ஸோ 15 கொஸ்டின் தயாராகிடுவீங்க. நீங்கள் இப்படி தான் ஃப்ளிப் பண்ணி ஃப்ளிப் பண்ணி வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து படிக்கணும். ஓகேவா? ஸோ அதை நான் வந்து வாங்க தெளிவாக சொல்கிறேன் இன்னும் கொஞ்சம். அதுபோல் இப்போ நீங்கள் படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 4 சப்ஜெக்ட்டுமே வந்து முழுசாக படிக்க முடியாது. அதாவது ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, ஜாகிரஃபி, எக்கனாமிக்ஸ் எல்லாத்தையும் ஒன்றா படிக்க முடியுமா? முடியாது. நமக்கு வந்து எக்ஸாமுக்கு வந்து இன்னும் நாளைக்கோ நாளை கழிச்சு நம்ம எக்ஸாம் கிடையாது, இன்னும் 7 மாதம் இருக்கப்போ நிதானமாக நம்ம எக்ஸாம் வந்து படிக்கலாம். ஸோ அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் வந்து நீங்கள் வந்து படிங்க, எப்பயும் போல் படிச்சுட்ருங்க. மேக்ஸ் படிக்கிறத படிங்க, அதை தனியாக எப்படி படிக்கணும்னு சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம ஜிகே தான் பார்க்குறோம். இப்போ நீங்கள் தமிழ் ஒரு நாளைக்கு கம்பல்சரி ஒரு 3 மணி நேரமோ 2 மணி நேரமோ படிச்சிருங்க. மேக்ஸ் ஒரு 2 மணி நேரமோ 1 மணி நேரமோ கம்பல்சரி போட்டுருங்க. இதை முடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணணும் அப்படின்னா ஹிஸ்ட்ரி ப்ளஸ் பாலிட்டி இந்த 2 சப்ஜெக்ட்டுக்குமே டிஎன்பிஎஸ்சிக்கு இப்போ group 4 படிக்கிறவங்க மொதல் படித்து முடிக்கணும். அதாவது காலையில் எழுந்திரிச்சோன்னா தமிழ் படிங்க, அதுக்கப்புறம் மேக்ஸ் கொஞ்சம் நேரம் பார்த்து முடிச்சிருங்க. அதாவது தமிழ் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு மேக்ஸ் வந்து மத்தியானம் பார்த்துக்கலாம். தமிழ் முடிச்சுட்டு 1 மணி நேரமோ 1.5 மணி நேரமோ ஹிஸ்ட்ரி படிங்க. அடுத்து சாப்பிடுங்க, சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மேக்ஸ் பாருங்கள். மேக்ஸ் பார்த்துட்டு ஈவினிங் வந்து பாலிட்டி படிங்க. இது இந்த ஆர்டரில் படித்து நீங்கள் ஹிஸ்ட்ரியும் பாலிட்டியும் முடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், எத்தனை கொஸ்டின் வரும்னு நான் சொல்கிறேன். இப்போ யூனிட் 8 and 9 அப்படின்னு சொல்கிறாங்களே, யூனிட் 8 and 9 ஒன்றுமே கிடையாதுங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ ஹிஸ்ட்ரி இருக்குல்ல, ஹிஸ்ட்ரியில் வந்து தமிழ்நாடு ரிலேட்டடான ஹிஸ்ட்ரி வரும். இப்போ 10th ஐஎன்எம்மில் வந்து அஞ்சாம் படம், ஆறாம் படம், ஏழாம் படம், சாரி 5, 8, 9ஆம் படம், 8ஆம் படம், இந்த 2 படம் வந்து இந்தியன் ஹிஸ்ட்ரியில் வந்துடும். ஓகேவா? இந்தியன் ஹிஸ்ட்ரியில் வந்துடும் 7ஆம் படம், 8ஆம் படம். இதுவே 6ஆம் படம், 9ஆம் படம், 10ஆம் படம் 10th ஹிஸ்ட்ரியில் இருக்குது, அது தமிழ்நாடு ஹிஸ்ட்ரியில் வரும். அவ்வளோதான். ஹிஸ்ட்ரி தான் ஓவராலாக பார்த்தோம்னா இந்த மணிக்கு தான் யூனிட் 8 9 வரும். ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஹிஸ்ட்ரி வந்து படிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எத்தனை கேள்வி அடிக்கலாம்னா 75க்கு 30 கேள்விகள் போடலாம். ஹிஸ்ட்ரி படித்தோம்னா, அதாவது நான் சொல்கிறது 6th to 10th படித்தா ஒரு 25 வினாக்கள் வந்து போட்டுடலாம். ஓகேவா? ஒரு 25 வினாக்கள் வந்து போட்டுடலாம். அதுக்கப்புறம் +1 +2 படித்தா அதில் ஒரு 5 வினாக்கள் போட்டுடலாம். அவ்வளோதான், 30 கொஸ்டின் வந்துடும் ஹிஸ்ட்ரியில். பாலிட்டி படிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுலேருந்து ஒரு 15 கொஸ்டினாச்சும் அடிச்சிடலாம். பாலிட்டிலேருந்து ஒரு 15 கொஸ்டின் வந்து வரும். ஸோ 12 to 15 question வரும். ஸோ அப்போ நீங்கள் ஹிஸ்ட்ரி பாலிட்டியும் கவர் பண்ணிட்டாங்களாலே நீங்கள் 75க்கு 45 கொஸ்டின்ஸ் என்பது சரியாக போடலாம் நண்பர்களே. புரியுதா? அதுதான் நான் ஃபஸ்ட்டு ஹிஸ்ட்ரி பாலிட்டை எடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு ஹிஸ்ட்ரியும் பாலிட்டியும் எடுத்துக்கோங்க. ஹிஸ்ட்ரி பாலிட்டி எப்படி படிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் என்ன சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு ஹிஸ்ட்ரி எடுத்திங்கன்னா 10th ஹிஸ்ட்ரியை தொடுங்க, வேறு எதை பற்றியுமே யோசிக்காதீங்க. 6th Tamil படிங்க, 10th history படிங்க, அப்புறம் 7th Tamil படிங்க, 9th history வந்து ஒரே ஒரு பாடம் தான் படிக்க வேண்டியது இருக்கும். ஸோ அப்படி படிங்க. ஓகேவா? இந்த மணிக்கு ஃப்ளிப் பண்ணி ஃப்ளிப் பண்ணி படிச்சுட்டே வாங்க. இப்போ ஹிஸ்ட்ரியில் 10th history இருக்குது பார்த்தீங்களா, 10th ஹிஸ்ட்ரியில் நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா 10th ஹிஸ்ட்ரியில் 5ஆம் பாடம் அந்த ராஜா ராம்மோகன் ராய் அந்த பாடங்கள் சமய சமய சீர்திருத்த இயக்கங்கள், அந்த பாடம் தான் முக்கியமான பாடம். ஓகேவா? ஃபஸ்ட்டு அந்த பாடத்தை நீங்கள் ஹிஸ்ட்ரி நீங்கள் டிஎன்பிஎஸ்சியில் மொத மொத படிக்கிற பிகினர்னாலும் சரி, 4 வருஷம் படித்தவங்களாலும் சரி, இன்னையிலேருந்து நான் சொல்கிற மாதிரி படித்தா கூட உங்களால் நிறையா மார்க் வந்து ஸ்கோர் பண்ணி பாஸ் பண்ண முடியும். அந்த 5ஆம் பாடம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த 5ஆம் பாடத்தை படிங்க ஹிஸ்ட்ரியில்.
பாலிட்டியில் வந்து என்ன, அது வந்து காலையில் ஒரு 2 மணி நேரமோ 1 மணி நேரமோ படிச்சுக்கோங்க. நைட்டோ பகல்லையோ ஏதோ மதியம் ஒரு நாளைக்கு 2 தடவை ஜிகே தொடணுங்க. அடுத்து வந்து நீங்கள் சாயந்தரம் ஈவினிங் படிக்கிறப்ப 6th polity படிங்க. நீங்கள் 10th history முடிக்கும்போது 6th பாலிட்டியை முடிக்கணும், அவ்வளோதான். நைன்த்து ஹிஸ்ட்ரி முடிக்கும்போது 7th பாலிட்டியை முடிக்கணும். அப்புறம் 8th history 8th polity, இந்த ஆர்டரில் நீங்கள் ஃப்ளிப் பண்ணி ஃப்ளிப் பண்ணி படிச்சுட்டு வரணும், ஓகேவா? இந்த மாதிரி படித்தா தான் ஹிஸ்ட்ரியும் கவர் பண்ண மாதிரி இருக்கும், பாலிட்டியும் கவர் பண்ண மாதிரி இருக்கும். நீங்கள் தமிழ் மேக்ஸும் சைடில் படிச்சுட்டு வரீங்கன்னா கிட்டத்தட்ட 100 150 கொஸ்டினுக்கு நீங்கள் தயாராகிடுவீங்க, ஓகேவா? அடுத்து ஒரு 50 கொஸ்டின் எப்படி படிக்கிறது நான் சொல்கிறேன். இதான் வந்து மெயினான ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய ஏரியா, ஓகேவாங்க? இதில் உங்கள் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய டவுட்டை நான் சொல்ல மறந்துட்டேன்ல, இதை சிலபஸ் வைஸ் படிக்கிறதா புக் வைஸ் படிக்கணும்னு கேட்குறீங்களா? நான் சொல்கிறது எல்லாமே தயவு செய்து கேளுங்க. டிஎன்பிஎஸ்சியில் வந்து 10ஆம் வகுப்பு தரம் தான், ஓகேவா? நீங்கள் படிங்க. நீங்கள் சிலபஸ் வைஸ் படித்தாலும் கூட நான் சொல்கிற மாதிரி படிங்க. என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ 6th இருக்குது பார்த்தீங்களா, 6th history, ஓகேவாங்க? இப்போ நீங்கள் சிலபஸ் வைஸாகவே படிச்சுட்டு போங்க, ஒரு பஞ்சாயத்துமே கிடையாது. என்ன அப்படின்னா, இப்போ சிலபஸ் வைஸ் படித்தோம்னா முகலாயர்கள் வந்து சிலபஸில் இருக்கா, டைரக்ட் கவர் டாபிக் தான், ஓகேவா? டைரக்ட் கவர் டாபிக் தான். இப்போ நீங்கள் 7th வந்து முகலாயர் படிக்க 1 மணி நேரமோ 1.5 மணி நேரமோ ஆகும். இதுவே நீங்கள் 11th அதே முகலாயர்களை படிச்சீங்கன்னா 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஆனாலும் படிக்க முடியாது. அது மைண்ட்லேயும் நிற்காது, இதுதான் உண்மை, ஓகேவா? நீங்கள் 11th அந்த 3 மணி நேரம் 4 மணி நேரம் முகலாயர் படிக்கிறதுக்கு 7th ஹிஸ்ட்ரியில் முகலாயர்கள் படிச்சுட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நீங்கள் 11th book போகாதீங்க. மொதல் 6th to 10த்துக்குள்ளே இருக்கக்கூடிய சிலபஸில் இருக்கக்கூடிய பாடங்களை கவர் பண்ணி முடிங்க, ஓகேவா? நீங்கள் எந்த டெஸ்ட் பேஜில் வேணால் ஜாயின் பண்ணிக்கோங்க, எப்படி வேணால் படிச்சுக்கோங்க. ஆனால் நான் சொல்கிறது ஒரு தயவு செய்து கேளுங்க. 6th to 10த்துக்குள்ளே ஹிஸ்ட்ரியிலேருந்து சிலபஸில் இருக்கக்கூடிய பாடங்கள் தெரியாமல், நீங்கள் எதுவுமே தெரியாமல் 11th புக்கை தொடக்கூட கூடாது. எவ்வளோ முக்கியமான பாடமாக கூட ரெண்டு போகுது. நீங்கள் 7th முகலாயர் படிக்காமல் 11th சிந்து சமவெளி படிச்சிங்கன்னா உங்களுக்கு தான் லாஸு. ஏன்னா நீங்கள் 6th சிந்து சமவெளி நாகரிகம் படிக்கிறீங்க, அடுத்து 6th குப்தர்கள் படிக்கிறீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு 11th சிந்து சமவெளி 11th குப்தர்கள் படிச்சுட்டு நம்ம 7th முகலாயர் வரலாம்னு நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு வந்து லாஸில் தான் போகும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, 11த்துக்குள்ள இருக்க சிந்து சமவெளி குப்தரில் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை விட 7த்தில் இருக்க முகலாயர்களுக்கும் 7த்தில் இருக்க மராத்தியர்களுக்கும் தான் முக்கியத்துவம் அதிகமாக கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு 10th history நல்லா படிங்க. 10th history முடிச்சிட்டிங்களா, ஒரு 6 பாடங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா ஹிஸ்ட்ரியில் 9th history, ஓகேவா? முதல் 10th history படிங்க. அடுத்து வந்து 9th ஹிஸ்ட்ரியில் சிந்து சமவெளி நாகரிகம் ஒரு பாடம் இருக்கும், லேசாக இருக்கும், அது கூட 6th படிக்கும்போது சேர்த்து படிச்சுக்கலாம். அப்புறம் தமிழ் சமூகமும் பண்பாடும், இந்த ஒரு பாடம் மட்டும் 9th ஹிஸ்ட்ரியில் படித்தா போதுங்க. ஸோ அதுக்கடுத்து அந்த 9th ஹிஸ்ட்ரியில் அந்த ஒரு பாடம் படிங்க. 8th ஹிஸ்ட்ரியில் மொதல் 2 பாடம் தேவையில்லை, ஐரோப்பியர் வருகையும் அந்த வர்த்தக போர்கள் இந்த மைசூர் போர்கள் இருக்கும், அந்த 2 பாடத்தை ஒமிட் பண்ணிவிட்டு மிச்சம் 6 பாடங்கள் இருக்குல்ல, அது வந்து சிலபஸில் எங்கே கவர் ஆகாது தெரியாது, ஆனால் இன்டெரக்டாக அந்த பாடங்கள் கவர் ஆகும். அடுத்து அந்த 6 பாடங்களை படிங்க. இது முடிச்சுட்டு 7த்தில் வந்து முகலாயர்கள், அந்த டெல்லி சுல்தான்கள், இந்த பாடங்கள்லாம் இருக்குல்ல சிலபஸில் கொடுக்குறாங்க, அந்த மாதிரிக்கு அப்படியே 6ஆம் வரைக்கும் படித்து முடிச்சிருங்க. பாலிட்டி வந்து சாலை விதிகள் அப்படின்னு ஒரு பாடம் இருக்கும். 6த்துலேருந்து 10th வரைக்கும் எல்லா பாடங்களுமே சாலைகள் பற்றிய ஒரு பாடங்கள் இருக்கும். அதை யாருமே படிக்காதீங்க. மிச்சப்படி 6th to 10th auto to auto பாலிட்டியை வந்து எல்லாமே படிச்சிருங்க. பாலிட்டி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட், கேள்விகள் நிறையா கேட்பாங்க. அதனால் 6th to 10th ஈஸியாக முடிச்சிடலாம். அந்த மாதிரி படிச்சுக்கோங்க. அதை முடிச்சுட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாலிட்டியில் அதாவது 6th to 10th முடிச்சுட்டு சொல்கிறேன், ஹிஸ்ட்ரிலையும் சேர்த்தே சொல்கிறேன். +1 +2ல் வந்து பார்த்தோம்னா பாலிட்டியில் என்ன படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 பாடங்கள் இருக்கும் பாலிட்டியில். அதாவது 13, 14, 15 யூனிட் 8 9 கவர் ஆகக்கூடிய இந்த 3 பாடங்களும், உள்ளாட்சி அரசாங்கம், தேர்தல் ஆணையம் அப்படின்னு சொல்லி ஒரு 2 பாடம் இருக்கும். இந்த 5 பாடங்கள் மட்டும் 11th பாலிட்டியில் படித்தா போதும். 6th to 10th polity படித்தா இந்த 11th இந்த 5 பாடங்கள் படிங்க. அப்புறம் 12th பாலிட்டியில் வந்து மொதல் 3 பாடம் 1, 2, 3 இருக்கும் பார்த்தீங்களா, அந்த 3 பாடங்கள் படித்தாலே நமக்கு போதும் தான். பாலிட்டியில் ஒரு 12 கொஸ்டின் கிட்ட போட்டுடலாம். 15 கேட்டாங்கன்னா 12, 13 போட்டுடலாம். ஒரு 2 கொஸ்டின் அவுட் ஆஃப் புக் மாதிரி தான் இருக்கும் பாலிட்டியில். ஓகேவா? அதுவுமே நம்ம கழட்டி விட்டு அடிச்சிடலாம். அது எப்படி நான் சொல்கிறேன். ஸோ பாலிட்டியில் இப்படி படித்தா போதும். இதெல்லாம் படித்து நிறைய டைம் இருந்துச்சுன்னா 12th polity நீங்கள் எக்ஸ்ட்ரா படிக்கலாமே தவிர்த்து டைம் இல்லாமல் போயிடாதீங்க. இந்த ஆர்டரில் வந்து பாலிட்டி படிங்க. ஹிஸ்ட்ரி வந்து 10th வரையும் படித்து முடிச்சிட்டிங்கன்னா 11th ஹிஸ்ட்ரியில் வந்து என்ன பண்ணீங்கன்னா புக் பேக்கு, பாக்ஸு, ஓகேவா, இதை மட்டும் முதல் படிங்க. புக் பேக்கு, பாக்ஸு இதை மட்டும் ஃபஸ்ட்டு படிங்க போதும். அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டைம் இருக்கிறவங்க வந்துட்டு உள்ளக்க வந்து அதாவது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்கும்ல, அதை கொஞ்சம் பார்த்துட்டு போதும். இதோட படித்தா போதும். ஜிகே குரூப் 4க்கு அவ்வளோதாங்க படிக்கணும். ரொம்ப உள்வாங்கி உள்வாங்கி லைன் விட்டு லைன் பை லைனாக படிக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஓகேவா? அப்புறம் ஹிஸ்ட்ரி பாலிட்டி இப்படி படித்து முடிச்சுக்கோங்க. ஏதாவது டவுட், நான் ஹிஸ்ட்ரி பாலிட்டி பற்றி சொன்ன டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். ஓகேவா? ஜாக்ரஃபி, எக்கனாமிக்ஸு இது எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முதல் ஹிஸ்ட்ரி பாலிட்டியை முடிச்சிடுறீங்க. அதுக்கப்புறம் ஜாக்ரஃபி எக்கனாமிக்ஸ்க்கு வந்துருங்க. ஜாக்ரஃபியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா 10th geography மட்டும் போதுங்க குரூப் 4க்கு. 11th, 12th, 6th to 9th எதுவுமே தேவையில்ல. 10th ஜாக்ரஃபியில் 7 பாடங்கள் இருக்குல்ல, இந்த 7 பாடங்களை நீங்கள் முழுசாக படிச்சிங்கன்னா ஜாக்ரஃபியில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். ப்ளஸ் அது போக என்ன 10th geography முதல்ல படித்து முடிச்சிருங்க. அது போக என்ன படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த 6th to 9th வளங்கள் அப்படின்னு ஒரு பாடம் இருக்கும். வளங்கள் அதாவது காடுகள் பற்றியோ எதை பற்றியோ கொடுத்துருப்பாங்க. அந்த வளங்கள் அப்படின்ற பாடமும் பேரிடர் மேலாண்மைன்னு ஒரு பாடம் இருக்கும். 6th to 9th வரைக்கும் எல்லா புக்லையுமே இந்த 2 பாடங்கள் இருக்கும், கெட்டிங் இருக்கும். இந்த 2 பாடங்கள் படித்தாலே பாலிட்டிக்கு வந்து போதுங்க. வேறு ஜாக்ரஃபிக்கு போதும். வேறு எந்த பாடமே ஜாக்ரஃபிக்கு படிக்க தேவையில்ல. ஓகேவா? இதுவே வந்து ஜாக்ரஃபிக்கு போதும். அவ்வளோதான் ஜாக்ரஃபி. அதில் வந்து இப்போ தமிழ்நாடு ரிலேட்டடான ஏதாவது ஜாக்ரஃபி பாடங்கள், அதாவது 6ஆம் பாடம் 7ஆம் பாடம் 10th ஜாக்ரஃபியில் அது வந்து யூனிட் 8 and 9லேயும் கவர் ஆகும், ஜாக்ரஃபிலையும் கவர் ஆகும். அவ்வளோதான் வித்தியாசம். புரியுதா? ஸோ அவ்வளோதாங்க. ஜாக்ரஃபி இப்படி படித்தா போதும். மொத்தம் 7 பாடங்கள் இருக்குல்ல, நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு பாடம் படித்தா கூட 7 நாளில் 10th ஜாக்ரஃபியை முடிச்சிடலாங்க. அடுத்து ஒரு 7 நாள் ரிவிஷன் பண்ணுங்கள், அடுத்து ஒரு 10 நாள் கழிச்சு ரிவிஷன் பண்ணுங்கள், அது முடிஞ்சு அழகாக 5 கொஸ்டின் போட்டு போயிட்டே இருக்கலாம். 10th geography படித்தா ஒரு 5 வினாக்கள் வந்து போட்டு விடலாம் என்பது என்னுடைய கருத்து.
அடுத்து எக்கனாமிக்ஸ் எப்படி படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்கனாமிக்ஸ் அதாவது நம்ம ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, ஜாகிரஃபி இதெல்லாம் விட்டுட்டு எக்கனாமிக்ஸில் மட்டும் ஒரு வேரியேஷன் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் வந்து நீங்கள் 6th to 10th படிச்சுட்டு 11th 12th வாங்கன்னு சொன்னேன்ல, எக்கனாமிக்ஸ் மட்டும் எப்படி படிக்கணும்னா 11th economics இருக்குது பார்த்தீங்களா, இந்திய பொருளாதாரம், இந்திய பொருளாதாரத்தின் சுதந்திரத்துக்கு பிறகு இந்திய பொருளாதாரம், அப்புறம் வந்து ஊரக பொருளாதாரம், தமிழ்நாட்டு பொருளாதாரம்னு சொல்லிட்டு ஒரு 5 பாடங்கள் வந்து எக்கனாமிக்ஸில் வந்து கண்டினியூஸாக இருக்கும். அந்த 5 பாடங்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த 5 பாடங்கள் வந்து 3லேருந்து 5 கேள்வி கூட கேட்பாங்க. ஓகேவா? ஸோ அதனால் 11th எக்கனாமிக்ஸை வந்து ஃபஸ்ட்டு படிங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் +2 எக்கனாமிக்ஸில் வந்து ஒரு 50 60 பக்கங்கள் தான் இருக்கும். சிலபஸில் வந்து ஒரு பாடத்துக்கு ஒரு 2 பக்கம் 2 பக்கமாக தான் இருக்கும். அது என்ன பாடங்கள் நான் இன்னொரு வீடியோவை சொல்கிறேன். அந்த வீடியோ அந்த ஒரு 50 பக்கங்கள் 11th 12th எக்கனாமிக்ஸை படிச்சுட்டு அதுக்கப்புறம் 6th to 10th அதில் ஒன்றுமே இருக்காது, இருந்தாலும் பேசிக்காக இருக்கும். ஸோ அதை வந்து ஒரு 2 நாள் வந்து படித்து வச்சுக்கோங்க, போதும் எக்கனாமிக்ஸ், அவ்வளோதான். அடுத்து அவுட் ஆஃப் புக் டாபிக்ஸ். இப்போ ஹிஸ்ட்ரிக்கு வந்து அவுட் ஆஃப் புக் படிக்க தேவையில்லைங்க. எக்கனாமிக்ஸ்க்கும் ஜாகிரஃபிக்கு அவுட் ஆஃப் புக் டாபிக் படிக்க தேவையில்ல. ஆனால் எக்கனாமிக்ஸுக்கும் பாலிட்டிக்கும் அவுட் ஆஃப் புக் டாபிக் படிக்கணும். ஓகேவா? திருக்குறள் யூனிட் 8 என்ன சொல்ல மறந்துட்டேன்ல, கீழே கொடுத்துருக்கேனா இல்லை. யூனிட் 8 எனக்கு திருக்குறள் படிச்சாகணுங்க, அதை நான் சொல்ல மறந்துட்டேன். திருக்குறளுக்கு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா 6th to 12th new புக்கில் இருக்கக்கூடிய ஆல் திருக்குறள் படிச்சுக்கோங்க. அப்புறம் 6th to 12th old புக்கில் இருக்கக்கூடிய எல்லா திருக்குறளுமே படிச்சுங்க, ஒன்று விடாமல். சிறப்பு தமிழ் புக் இருக்குது பார்த்தீங்களா, இதில் இருக்க திருக்குறள் எல்லாமே இதுவே போதும். எக்ஸ்ட்ரா நீங்கள் புக்கு வாங்கி படிக்கணும்ல. பழைய புக்கு 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும், புதிய புத்தகம் 6ஆம் வகுப்பு 12ஆம் புத்தகம் வரைக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு சிறப்பு தமிழில் இருக்க திருக்குறள்கள், இந்த திருக்குறள்கள் பார்த்தாலே போதும், நீங்கள் வந்து திருக்குறளை நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம். ஓகேவா? அவுட் ஆஃப் டாபிக் அப்படின்னு பார்த்தோம்னா எக்கனாமிக்ஸ்க்கும் பாலிட்டிக்கும் தான் ஒரு 10லேருந்து 5 டாபிக் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த லோக்பாலு, லோக் ஆயுக்தா, அப்புறம் நிதி ஆயோக்கு, அடுத்து இந்த மாதிரிக்கு ஒரு 10 டாபிக்ஸ் இருக்கும். இந்த ஊழல் கண்காணிப்பு ஆணையம் இது மாதிரிக்கு இருக்கும். இதை வந்து நான் தனியாக ஒரு வீடியோவாக போடுறேன். யாராவது வீடியோ மாதிரி போட்டிருந்தாங்கன்னா அதை எடுத்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லாட்டி நானே இதெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இதையும் வந்து பார்த்துக்கோங்க. அவுட் ஆஃப் டாப்பிக்லேருந்து ஒரு 5 கொஸ்டின்ஸ் வரலாம், அவ்வளோதான். ஓகேவா? ஸோ இந்த மணிக்கு படித்தால் போதுமானது. மிச்சம் கடைசி வந்து சயின்ஸு, கரண்ட் அஃபேர்ஸு எப்படி படிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சயின்ஸை பொறுத்த வரைக்கும் 9th 10th first importance கொடுங்க. நீங்கள் 9th 10th நல்லா படிச்சிட்டிங்க அப்படின்னா 6th to 8th போங்க. 11th 12th சயின்ஸை தொட்டுறாதீங்க, யாருமே தொட்டுறாதீங்க. ஓகேவா? 9th 10th science வந்து நல்லா படித்தா போதும். அதுவும் சிலபஸில் இருக்கக்கூடிய பாடங்கள் ஒரு 20 பாடங்கள் நல்லா படித்தாலே போதுமானது. மொத்தம் 40 பாடங்கள் இருக்கும் 9th 10th. நீங்கள் ஒரு 20 பாடங்கள் படித்தாலே வந்து 10 கொஸ்டினுக்கு 7 கொஸ்டின் போட்டுடலாம். ஓகேவா? அந்த மாதிரி படிங்க. உடல்நலம் நோய்கள், சுற்றுச்சூழல், ஊட்டச்சத்து ஆரோக்கியம், நுண்ணுயிர் உயிரியல், இந்த மாதிரி ஒரு 10 பாடங்கள் இருக்குது, தேவையான பாடங்கள். இந்த பாடங்கள் மட்டும் படித்தாலே வந்து நல்ல மார்க் என்பது ஸ்கோர் பண்ணிடலாம் சயின்ஸில். ஓகேவாங்க? 9th 10th படிங்க. ஓகேவா? அதாவது சயின்ஸில் வந்து எப்படி படிக்கணும் அப்படின்னா, நீங்கள் மொத மொத புக்கு படிக்கிறத விட என்னையை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்வேன்னா, ஒன்லைனர் புக் வந்து மார்க்கெட்டில் நிறையா ப்ரைவேட் அகாடமி போட்டிருப்பாங்க, ஓகேவா? அந்த ஒன்லைனர் புக்கை வாங்கி 6th to 10த்துக்குள்ளே நல்லா படிச்சுட்டு நல்லா வந்து என்ன கேட்டாலும் சொல்லுவேன், அந்த ஒன்லைனர் புக்கில் படித்தாலே நம்ம நிறையா மார்க் சயின்ஸில் ஸ்கோர் பண்ணிடலாம். அதை முடிச்சுட்டு நீங்கள் புக்கு படிக்கலாம். ஏன்னா அது வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஈஸியாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து, ஓகேவா? கரண்ட் அஃபேர்ஸ் எப்படி படிக்கணும் அப்படின்னு நிறையா பேர் கேட்டுட்ருக்கீங்க. கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. யாருமே பயப்படாதீங்க. யாருக்குமே கரண்ட் அஃபேர்ஸ் பயமாக தான் இருக்கும். எதை கேட்குறாங்க எப்படி கேட்குறாங்கன்னு தெரியாது. ஆனால் கரண்ட் அஃபேர்ஸ் வந்துட்டு இப்போதைக்கு படிக்க வேணாம். ஜனவரி மாதத்துக்கு அப்புறம், அதாவது எக்ஸாமுக்கு ஒரு 6 மாதத்துல இருக்கும் பார்த்தீங்களா, அப்போருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணாலே போதுங்க, ஓகேவா? கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ரொம்ப படிக்கணும் அப்படின்றது கிடையாது. எல்லாமே பயந்த ஒரு விஷயம். ஆனால் கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளோ படிக்கணும் இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஜனவரிக்கு அப்புறம் படித்தால் போதுமானது, ஓகேவா? அப்படியே படித்தாலும் என்ன படிக்கணும்னா, நீங்கள் புக்ஸோ அந்த அதாவது ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் தனியாக புக்கு வாங்கி படிக்கிறது. குரூப் 4க்கு வந்து புக்கு தேவையில்ல, பேப்பர் நியூஸ் பேப்பரும் தேவையில்ல. அப்பப்போ செய்தி கேளுங்க போதும். அப்புறமேட்டுக்கு ஏதாவது ஒரு அகாடமியில் வந்துட்டு நானே கூட போடுறேன், ஒரு 20 மாதத்துக்கு ஒரு 30 பாயிண்ட்ஸு முக்கியமான பாயிண்ட்ஸ் அப்படின்னு ஒரு 6 மாதத்துக்கு 180 பாயிண்ட்ஸ் இருக்குமா, இதை படித்தாலே கரண்ட் அஃபேர்ஸ் போதுங்க. ஒரு 500 பாயிண்ட்ஸ் இல்லாட்டி அதிகபட்சம் போதும் கரண்ட் அஃபேர்ஸ், அவ்வளோதான். யாரும் இப்போதைக்கு ரொம்ப பயப்படாதீங்க. நீங்கள் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் எப்போ படிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 6th to 10th வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ் புக்கில் நீங்கள் 100க்கு 95க்கு மேலே எடுக்கணும். தமிழில் 100க்கு 95 ப்ளஸ் எடுத்துருவேன், மேக்ஸில் 22 ப்ளஸ் எடுத்துருவேன், ஜிகேல 75க்கு 60 எடுத்துருவேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா மட்டும்தான் கரண்ட் அஃபேர்ஸ் போகணும். அல்லாட்டி கரண்ட் அஃபேர்ஸ் போகக்கூடாது, ஓகேவாங்க? நான் எல்லாமே சொல்ல நினச்சேன், டைமிங் கொஞ்சம் இழுக்குதா, சரி சொல்லிடுவோம். நோட்ஸு, ரிவிஷனு, டெஸ்ட்டு இது வந்து மஸ்ட்டுங்க. அதாவது நோட்ஸ் வந்து எடுத்து படிக்கணும். ஜிகே நோட்ஸ் எடுத்து அடிக்கடி ரிவிஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து அடிக்கடி ரிவிஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து டெஸ்ட்டு போடுங்க. இதை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேங்க, ஓகேவா? ஏன்னா டைம் ரொம்ப இருக்குது. ஸோ நான் வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புறவங்க லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்த்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்ஸ் எப்படி எடுக்கிறது, ரிவிஷன் எப்படி பண்ணுறது, டெஸ்ட் எப்படி போடுறது, இதெல்லாம் வந்து ரொம்ப நேரம் ஆகும் சொல்கிறதுக்கு. ஸோ அதை வந்து தனியாக நான் சொல்கிறேன். Okay friends, thank you. Next video meet பண்ணலாம். லைக் பண்ணவங்க லைக் பண்ணுங்கள். Thank you.